வவுனியா பாரதிபுரம் விக்ஸ் காட்டு பகுதியில் வசிக்கும் மக்கள் தமது காணிக்கான உரிமையை தரக்கோரி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த 7 வருடங்களாக தாம் வசித்து வரும் விக்ஸ் காட்டு பகுதிக்கு காணி உரிமையை வழங்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இது தொடர்பில் உரிய அதிகாரிகளை சந்தித்து பல தடவைகள் கோரிக்கை விடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் வாழும் தமக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்படவில்லை எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
11ஆம் ஆண்டுல இருந்து 6-7 வருஷமா அந்த காணியில இருக்கோம். காடுகளை வெட்டிட்டு எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் கொடுக்கல. வீடு திட்டமோ மலசல குடமோ தண்ணி வசதிகளோ பாடசாலை ஒரு இதுவுமே இல்லை. அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய இடங்களுக்கெல்லாம் அறிவிச்சிருக்கோம்.
எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை. அரசாங்க அதிபர்களால் சில நேரம் எங்களுக்கு பல அரசியல்வாதிகளால் பல இன்னல்கள் வந்தது. அதுக்கு தற்போது இடம் கொடுத்து கொண்டிருக்கோம். முன்ன தொடக்கத்திலே எங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வந்தது. அப்படி இருந்தும் நாங்கள் இனி அமைச்சர்மார்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் அறிவித்து லெட்டர் மூலமாக அறிவித்தோம். அரசு அதிகாரிகளுக்கு அறிவித்து எந்த ஒரு பலனும் இல்லை. அதுக்காக பலன் கிடைக்காதனையா நாங்கள் இந்த இதுக்கு தீர்மானத்துக்கு நாங்கள் இறங்கினோம்.
இதேவேளை ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனும் பிரசன்னமாகியிருந்தார்.
ஏற்கனவே அந்த பாரதிபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த கிராம மக்களை அங்கிருந்து அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அங்கே ஒரு தொழிற்சாலை அமைப்பதற்காக இந்த மக்களை வெளியேற்றும்படி கேட்டிருந்தவர்கள். ஆகவே அந்த மக்கள் எங்களோடு பிரதேச செயலாளர் அரசு அதிபர்களோடு அந்த நேரத்தில் தொடர்பு கொண்ட போது அது தற்காலிகமாக கைவிடப்பட்டிருக்கிறதாக நாங்கள் அறிகிறோம். ஆகவே அதை காரணம் கொண்டும் அந்த இடத்துல வேறு தொழிற்சாலை அமைப்பதற்கு இடமளிக்க முடியாது. அந்த காணிகளை அதே இடத்துல குடியிருக்கிற அந்த மக்களுக்கு தான் அது கையளிக்கப்பட வேண்டும் என்றுதான் எல்லோருடைய வேண்டுகோள்.
வவுனியா பிரதேச செயலகத்திற்கு ஊர்வலமாக சென்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து வவுனியா மாவட்ட செயலகத்திற்கு ஊர்வலமாக சென்றிருந்தனர். அதன் பின்னர் வவுனியா மாவட்ட செயலகத்தின் உள்ளே சென்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் வவுனியா மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி எஸ் மோகநாதனிடம் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரையும் கையளித்திருந்தனர்.